Om Sairam. என் அன்பு குழந்தையே, எதிர்பாராத திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது தங்கமே. கிடைத்ததும் கோடானு கோடி நன்றி சொல்லப் போகிறாய் இந்த சாயப்பாக்கு. இதை கேட்காமல் தாண்டி செல்லாதே தங்கமே, நிச்சயமாக வருத்தப்படுவாய். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் கெட்டது மட்டுமே எனக்கு நடக்கிறது என்று நினைக்காதே. நீ கடந்த கட்டத்தில் மோசமான காலகட்டமாக கடந்து வந்துள்ளாய். அதனால் தான் அப்படி உணர்கிறாய். ஆனால் நிலைமை இப்போது வெகுவாக மாறிக்கொண்டு வருகிறது. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கியது. எனவே நேர்மறையாக மட்டுமே எப்போதும் நினைத்து பழகு. எல்லா விஷயத்திற்கும் உணர்ச்சி வசப்படாதே. உனக்கு ஒன்று பிடிக்காத போது, உன்னை யாருக்குமே புரியாத போது, உன்னை விட்டு பிறர் விலகும் போது, உன்னோடு யாரும் பேசாத போது, உன்னை குறை கூறும் போது, ஏன் உனக்கு கோபம் வரும்போது, உன்னை எல்லோரும் வெறுக்கும் போது, உனக்கு பிரச்சனைகள் வரும்போது என்று எல்லா நேரத்திலும் அமைதியாக இரு. அதுதான் சிறந்தது. என் தங்கமே, வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நீ நினைக்கணும். உரிமையுள்ள இடத்தில் அளவில்லாமல் வழங்க வேண்டியது அன்பு மட்டும்தான். புரிந்து கொண்டு உறவுகளை மதித்துவிடு. தெரிந்து கொண்டு உறவுகளை பேணிவிடு. உறவுகளோடு சரியாக வாழ்ந்த அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டியாக விளங்கிவிடு தங்கமே. நீ என் பிள்ளை தங்கமே. இனி உனக்கு ராஜயோகம்தான் தங்கமே. உனக்கு வெற்றி மட்டும்தான் தங்கமே. எடுத்த எடுப்பிலேயே எடுத்த செயல் அனைத்திலும் மகத்தான உயர்வை தரப்போகிறது. நல்ல அதிர்ஷ்டம், செல்வம், வசதிகள் அனைத்தும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் எதிர்பாராத திடீர் திருப்பத்தை காணப்போகிறாய் என்று அடித்துச் சொன்னேன். கோடானு கோடி நன்றி. 1000 நன்றி அல்ல, 1000 முறை நன்றி சொல்ல மாட்டாய். கோடானு கோடி முறை என் சாயப்பாவுக்கு நன்றி என சொல்லப் போகிறாய். இதுவரை நீ செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து நல்ல வழியை காண்பிக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை அற்புதம் நிறைந்ததாக மாறப்போகிறது. உன் கண்ணீர், கவலை, கம்பளை எல்லாம் முடியப் போகிறது. கூடிய விரைவில் உனக்கான இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளை, நீ நோயற்ற வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ வைத்துள்ள வேண்டுதல்கள், கோரிக்கைகள் அனைத்தும் கைகூடப் போகிறது. மனதில் உள்ள அழுத்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? என் பிள்ளையான நீ இப்போது தளர்ந்து போய்விட்டாய். உன் மனதில் இருக்கும் வலி, கோபம், முடியாதது என நினைத்த அனைத்தையும் உன் மனதிலிருந்து வெளியேற்று. தனிமையில் நீ அழுத வடித்த கண்ணீர் வீணாகவில்லை. எல்லோரும் முன்னாடியும் நீ சந்தோஷத்தை மட்டும்தான் காண்பித்துக் கொள்கிறாய். எப்போதும் நீ சிரித்த முகத்தோடு தான் இருப்பாய். உன்னை அறியாதவர்கள் இவளுக்கென்ன, எப்போதும் சிரித்துக்கொண்டே இருக்கிறார் என பொறாமையோடு செல்வார்கள். கேலியும் கிண்டலுடன் உன் உறவோடும் நண்பர்களோடும் விளையாடிவிட்டு பின் தனிமையில் ஒன்று சென்று உட்காருவாய். அப்போதுதான் நான் உன்னை உற்று உற்று கவனித்தேன்.
உன் உண்மையான முகத்தைத்தான் சொல்கிறேன். தனிமையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பாய். உன் மனம் முழுவதும் ரணமாகி கசக்கி பிழிந்து இருக்கும். உன் துக்கத்தை என் பிள்ளையான் நீ யாரோடும் பகிர்ந்து கொள்ளாமல் தனிமையில் அழுது சோகத்தை கரைத்து விட்டு சென்று விடுவாய். இதுதானே தங்கமே உன்னுடைய உண்மையான சூழல். நீ எத்தனை நாட்கள் வெளிவேஷம் போட்டுக்கொண்டு இவ்வாறு உன்னை நீயே ஏமாற்றிக் கொண்டிருப்பாய். யாரை வேண்டுமானாலும் நீ ஏமாற்றி விடலாம். உன்னோடு உன் நிழலாக வரும் என்னை நீ எப்படி ஏமாற்ற முடியும்? சாயப்பா கண்டும் காணாமலும் போய்விடுவேன் என்று நினைத்தாயா? உன் கவலையையும் கண்ணீரையும் என்னிடம் இருந்து எப்படி மறைக்க முடியும்? எதற்காக கண்ணீர் வடிக்கிறாய்? எதை நோக்கி ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் என்றெல்லாம் எனக்கு தெரியும். உன் எண்ணங்கள் அங்கும் இங்குமாக இப்போது அலைந்து கொண்டிருக்கிறது. நீ வேண்டாத விஷயங்களை தூக்கி கொண்டு சுமக்கிறாய். உன் எண்ணங்களை பொறுத்துத்தான் உன் வாழ்க்கை தங்கமே. அதனால் உன் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்ந்த நிலையில் இருந்தால்தான் உன் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். நான் அடிக்கடி கூறுவது போல் நீ எதை திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் நிஜமாக நடக்கும். இப்போது உன் மனதில் என்ன நினைக்கிறாய், என்ன ஓடிக்கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு சுகமும் என் அனுமதியால் மட்டும்தான் நடக்கும். உன் காத்திருப்புக்கும் பொறுமைக்கும் பலன் கிடைத்து விட்டது கண்மணியே. அதனால் தான் உனக்கு எதிர்பாராத திடீர் திருப்பம் கிடைக்கப் போகிறது என்று சொல்கிறேன். இனி உனக்கான காலமாக பிறந்து விட்டது. தொட்டது துலங்கப் போகிறது. வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு வேண்டும்னா நீ சில விஷயங்களை மறந்துதான் ஆகணும். அது நல்லதோ கெட்டதோ அதை அனுபவித்த பிறகு மறந்துவிடு. பல நிகழ்வுகளை மறக்காமல் உன் மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்து விட்டது. பொறுமையாக இரு. உன் கவலைகளை தூக்கி தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்ட வேதனைப்பட்டவனாக இருப்பின் இந்த சாயின் ஆலயத்தில் கால் வைத்தவுடன் அவன் மகிழ்ச்சியின் பாதைக்கு சென்று விடுவான். இப்போது இதை நீ கேட்க நிற்கிறாய் என்றால் நிச்சயமாக எனது இந்த வார்த்தைகள் உனக்கானதான். அதனால் தான் தாண்டி செல்லாதே என்று கூறினேன், தள்ளிவிட்டு போகாதே என்று கூறினேன். இது உனக்கான பதிவென்றதால் தான் இதை உன்னிடம் காண்பித்தேன். அனைவராலும் இந்த பதிவை கேட்க முடியாது. பாக்கியசாலிகள் மட்டும்தான் கேட்க முடியும். சாயின் பக்தர்கள் மட்டும்தான் கேட்க முடியும். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் கண்மணியே. இன்னும் சில நாட்களில் அதில் நீ பயணம் செய்ய போகிறாய். என் பிள்ளை, நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கும். உனக்கு ஒரு ஆபத்து என்றால் நான் எங்கிருந்தாலும் ஓடி வருவேன். உன் வாழ்வில் உனக்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி தருவேன். கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவற விடாதே செல்லமே. எதுவாக இருந்தாலும் கலங்கக்கூடாது. எனது விரல் நுனியில் உள்ளது உன் வாழ்க்கையின் அத்தியாயம். கூடிய விரைவில் உன் வாழ்வில் புதிய அத்தியாயத்தை நுழையப் போகிறாய்.
உன் சுற்றத்தினுடைய வார்த்தைகளில் மயக்கம் கொள்ளாமல் இரு. உன் வீட்டில் மங்கள செய்தி கேட்க ஏற்பாடு பண்ணிவிட்டேன். விளக்கேற்ற உன் வீட்டில் ஒரு உறவு வரப்போகிறது. மகிழ்ச்சியாக இருப்பாய். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். தங்கமே, நான் சந்தோஷப்படுகிறேன். ஏன் தெரியுமா? உன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நேர்மறை எண்ணத்தோடு இருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி தங்கமே. இன்னொன்று சொல்லட்டுமா? என்ன நடந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய். உன் வீட்டில் செல்வம் பெருகப் போகிறது. அத்தகைய காலகட்டத்தில் தான் இப்போது நீ இருக்கிறாய். உனக்கானது நல்லது நடக்கத்தான் போகிறது. ஆனால் ஒன்று, அதற்கான தடைகளை நீ கடந்துதான் ஆகணும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்று நீ நினைக்கிறாயா? இல்லை செல்வமே. சுற்றி உள்ளவர்கள் ஒரு சிலர் உன்னிடம் நடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை யார் என்று கண்டுபிடித்து நீ அவர்களிடமிருந்து சூதானமாக விலகிச் செல்வதுதான் நல்லது. தக்க தருணத்தில் உன் அப்பா நான் கூறுகிறேன். ஒரு சிலர் உன்னை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டும் இல்லாதது இருப்பது போல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று நீ எதை துன்பமாக நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதுதான் உன் வாழ்வில் இன்பத்தை கொடுக்கப் போகிறது. உன் கனவை நனவாக்கப் போகுது. நீ புரிந்து கொண்டு வரும் உறவை விட உன்னை புரிந்து கொண்டு வரும் உறவுகள் உன்னை காயப்படுத்தவே மாட்டார்கள். நீ மனதில் என்ன நினைத்து கொண்டு என்னை நினைத்தாயோ அதெல்லாம் நடக்கப் போகுது. நீ எதை பெற வேண்டும், நீ எதை அடைய வேண்டும் என்றெல்லாம் நினைத்தாயோ அதற்கான செல்வங்களை எல்லாம் உன் கையில் வந்து சேர்க்கப் போகிறேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ கலங்கக்கூடாது, தயங்கக்கூடாது. உன்னை தூக்கிவிடப் போகிறேன். நேர்வழியில் செல்லும் பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு உனக்கு கைமேல் பலன் கிடைக்காமல் போகுமா என்ன? பயப்படாதே. நீ நேர்மையாக வாழ்வதால் தான் உனக்கு சோதனை மேல் சோதனை வருகிறது. நிறைய வருகிறது, நிறைய நிறைய வருகிறது. பின்பார் சோதனைகளையும் தாண்டி சாதனைகளை படைக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நிறைவு என்பது நிச்சயமான ஒன்று. அதை நான் அமைத்து தந்து விடுவேன். எவ்வளவுதான் சில உறவுகள் செய்த ஏமாற்றங்களால் நொந்து போயிருந்தாலும் இனி உன் வாழ்க்கையானது பல மாற்றங்களால் மகிழ்ச்சி அடையப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.